வணக்கம். sri bhagavan jothidam, ஆண்டாள் பாதம் பணிந்து நான் உங்கள் ஜோதிடர் மணிகண்டன். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது சிம்ம ராசிக்குண்டான விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நிறைய பேர் வந்து சிம்ம ராசியில வந்து சிம்ம ராசியை பற்றி நிறையா பேசிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதாவது ஜோதிட ரீதியிலேயே பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்த யூடியூப்லேயே பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கிறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்களோட ஒரு உயர்வு வந்து பார்த்தீங்கன்னா பெருசு. சிம்ம ராசி அப்படிங்கிறது ஒரு பயங்கர சிங்கம், அதாவது சிங்கத்துக்குண்டான ஒரு குணாதிசயங்களும் ஒரு பெரிய ஒரு தைரியசாலி, மன தைரியம் உடையவங்க, ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்றது, எதுலையுமே ஒரு வேகம் இல்லைங்களா? அப்படிப்பட்டவங்க அவங்க. அவங்களுக்கு ஒரு பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் பொங்கி எழுவாங்க. அந்த மாதிரி இப்போ இந்த சிம்ம ராசிக்கு என்ன நடந்துட்டு இருக்கு, இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ எப்படி இருக்கு, அதெல்லாம் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது சிம்ம ராசிக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிறது கண்டக சனி. சனியால பாதிப்புகள் அப்படிங்கிறது அதிக அளவு இருக்கு. இந்த கண்டக சனி என்ன செய்யும், இந்த கண்டக சனி எப்படி இருந்தா நல்ல விதமா இருக்கும், எப்படி இருந்தா பிரச்சனைகளை உண்டு பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த கண்டக சனியை பார்த்து நம்ம பயப்படலாமா இல்லையா? இன்னைக்கு ஏழரை சனி வருது, கண்டக சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, இந்த மாதிரி எத்தனையோ பிரச்சனைகள் வருது. அதுல நம்ம அதிகமாக பயப்பட வேண்டிய ஒரு காலகட்டம் பார்த்தீங்கன்னா இந்த அஷ்டம சனியும் கண்டக சனியும். ஏழரை சனியில கூட பார்த்தீங்கன்னா 7.5 வருஷம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை போட்டு தாக்கும். ஆனா இந்த அஷ்டம சனிலையோ இந்த ஒரு கண்டக சனிலையோ பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 வருஷம் வந்தாலும் என்ன வாழ்க்கடாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு பெரிய அளவு போராட்டமா இருக்கும். அந்த மாதிரி இப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த கண்டக சனியில எப்படி இருக்கணும், என்னென்னலாம் செய்யணும், என்னென்னலாம் செஞ்சா அந்த பாதிப்புகளை குறையும், இல்லை யாருக்கெல்லாம் பாதிப்புகளே வராது, கண்டகச்சனி என்ன, அஷ்டம சனி என்ன, ஏழரை சனி என்ன, எதுவாக இருந்தாலும் எப்படி இருந்தால் பாதிப்புகள் வராது அப்படிங்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கணும். அதாவது இதுல முதல்ல நீங்க வந்து பார்க்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்னா, உங்களோட ஜாதகத்துல உங்களோட ராசி சிம்ம ராசியா இருந்து சிம்ம ராசிக்கு 7ஆம் ஸ்தானம், 7ஆம் பாவகம் அப்படிங்கிறது கும்பம் வீடு. கும்பத்துல சனி வந்து இன்னைக்கு பயிற்சியாகி உட்காந்துட்டு நான் வழி நடத்திட்டு இருக்காரு. ஸோ இந்த காலகட்டத்தில் கண்டகச்சனி நமக்கு நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த கண்டகச்சனி ஃபர்ஸ்ட் என்ன பண்ணும், எதை ஃபர்ஸ்ட் தாக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல 7ஆம் பாவகம் அப்படிங்கிறது கலஸ்திரஸ்தானம் இல்லைங்களா? அப்போ கலஸ்திரஸ்தானம், திருமணம், கணவன் மனைவிக்குள்ளேயே, அதாவது கணவன் மனைவி இவங்களுக்குள்ள இடைவெளி வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெருசாகும், கருத்து வேறுபாடு அதிகமாகும். நீ ஒன்று சொல்ல நான் ஒன்று சொல்ல அப்படிங்கிற மாதிரி கருத்து வேறுபாடுகள் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்தே போக முடியாது, அக்செப்ட் பண்ணிக்கவே மாட்டாங்க. இப்போ சிம்மராசிக்காரங்களாம் பார்த்து இந்த மாதிரி சமயத்துல போயிட்டு நீ ஏதோ தப்பு செஞ்சேன்னு சொல்லிட்டாலே பொங்கிடுவாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன், நீ தான் தப்பு பண்ண அப்படின்னு சொல்லி ஆர்குமெண்ட், கருத்து வேறுபாடுகள் அதிகமாகும். அதாவது இந்த ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது மக்கள் நம்மளை தாண்டி நமக்கு ஒரு மக்கள் மூலமா ஒரு மக்களோட தொடர்பு, ஒரு மக்கள் மூலமா நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒரு இந்த மாதிரியான பாதிப்புகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ மக்கள் சார்ந்த ஒரு விஷயங்கள்ல இவங்க ரொம்ப கவனமா இருக்கணும். ஒரு குடும்பத்துக்குள்ளேயும் சரி, வெளியே போய் பேசக்கூடிய வார்த்தைகளா இருக்கட்டும், ஒரு தொழில் பண்ணக்கூடிய இடத்துலயா இருக்கட்டும், இல்லை ஒருத்தர் சம்மந்தமே இல்லை ரோட்ல எவனோ ஒருத்தன் போயிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய் நம்ம ஏதாவது பேசலாமா, அவனை போய் ஏதாவது சீண்டலாமான்னு கேட்டால் கண்டிப்பா பண்ணக்கூடாது. இதே நல்லா இருக்கும்போது சம்மந்தம் இல்லாதப்போ நீங்க போய் பேசுனீங்கன்னா கூட கம்முனு காது கொடுத்து கேட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனா இப்போ நீங்க போய் ஏதாவது பேசுங்களேன், சாதாரணமா ஏங்க இது வழி எங்கெங்க இருக்குது அப்படின்னு கேட்டா கூட நம்மள ஒரு மாதிரி பார்த்துட்டு போவாங்க. என்னடா அவன் நம்மளை இப்படி பார்த்துட்டு போறானே, நாம என்ன கேட்டோம், அப்படி தப்பா கேட்டோமா அப்படின்னு நமக்கே தோணும். நம்ம நேரம் அப்படி கெட்டு போயிருச்சா, நம்ம என்ன அவ்வளோ மோசமா போயிட்டோமா அப்படின்னு. ஆனா இதே ஒரு காலத்துல நம்மெல்லாம் பாத்தீங்கன்னா நம்மளை சுத்தி நிறைய பேர், நம்மளை சுத்தி அவ்வளோ பேர் இருப்பாங்க, ஒரு கூட்டம் இருக்கும், நம்ம கிட்ட பேசணும்னு ஒரு எதிர்பார்ப்பு, நம்ம கிட்ட வந்து ஒரு பழகணும்னு ஒரு ஈர்ப்பு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும். ஆனா இப்போ நாளடைவில் நம்ம எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இருப்போம். ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடிய ஒரு பழக்க வழக்கங்கள் யார்கிட்ட இருந்தாலும், ஒரு நல்ல நெருங்கின நண்பராக இருந்தாலும் கூட தேவையில்லாத மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் மிஸ் ஆகி அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு வரும், ஃப்ரெண்ட்ஷிப் கெட்டு போகும். குடும்பத்துக்குள்ளேயே அதே மாதிரி தான் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ள வந்து ஒரு தேவையில்லாத ஒரு மனக்கசப்பு, அதாவது உங்களால பிரச்சனைகள் வருதோ இல்லையோ மற்றவர்கள்னால, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மக்கள் நம்மளை தாண்டி இருக்கக்கூடியவங்களால, நம்மளை தாண்டி சம்மந்தம் இல்லாதவங்கனால பிரச்சனைகள் கட்டாயம் வந்து ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட கருத்து வேறுபாடுகள் வந்து பிரிஞ்சு போகும். இன்னைக்கு உதாரணம் சொல்ல போனா பக்கத்து வீட்டுல எடுத்துக்கோங்களேன், உங்க அக்கம் பக்கத்துல இருக்குன்னு எடுத்துக்கோங்களேன், நல்லா சந்தோஷமா இருந்திருப்பாங்க, அவ்வளோ சந்தோஷமா இருப்பாங்க. ச்சே என்ன வாழ்க்கடா, செம்மையா வாழ்றாங்களா, இப்படி இருந்தா இப்படி இருக்கணும், இப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினைச்சிருந்தாலும் கூட அவங்களுக்கே இந்த கண்டகச்சனி வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நிறைய கருத்து வேறுபாடுகள் அவங்க வாழ்க்கையில் நடந்திருக்கும். இப்போ உங்ககிட்டயே வந்து பேசின பேசு கூட ஒரு நல்ல விதமா பேசிட்டு இருந்தவர் கூட இப்போ வந்து ஒரு மூஞ்சில் அடிச்ச மாதிரி ஒரு கோபம், ஒரு ஒரு பிடிப்பு இல்லாம பேசுறது, ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதிகமா ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவு இருக்கும். சரிங்க, கண்டகச்சனில இப்படி இருக்கும். ஆனா எனக்கு அப்படி இல்லை, எதுவும் இல்லையே, நான் நல்லா தான் இருக்கேன், எனக்கு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நான் குடும்பத்தோட நல்லா சந்தோஷமா தான் இருக்கேன், நான் தொழில் பண்ற இடத்துல எந்த ஒரு பாதிப்பும் இல்லை, எனக்கு எந்த ஒரு நஷ்டமும் இல்லை, எல்லாமே நல்லா தான் போயிட்டு இருக்கு அப்படின்றவங்களுக்கு என்ன காரணம் ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. அதாவது இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. அதாவது சர்வ அஷ்டவர்க்க பரல் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டுலாம் முக்கியமாக பார்க்கக்கூடியது இந்த ஒரு விஷயத்த பார்க்கணும். அப்போ ஒரு ஜாதகர் பிறக்கும் பொழுது உங்களுக்குன்னு ஒரு ஜாதகம் உருவாகும். அதாவது அந்த எல்லாமே தெரியும். அந்த ஜாதகத்துல ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு கோள்களும் உங்களுக்கு இவ்வளவு ஒரு பலன் கொடுப்பேன், இவ்வளவு ஒரு பலன் கிடைக்காது அப்படின்ற மாதிரி ஒரு விதி அப்பயே உருவாகும். அதுதான் சர்வ அஷ்டவர்க்க பரல். அப்போ ஒரு கிரகம் எடுத்துட்டீங்கன்னா அந்த கிரகத்துக்கு அதிகபட்சமாக 8 பரல்கள், 8 பரல்கள் வந்து ஒரு ராசி கொடுக்க முடியும். அப்படிங்கிறப்போ இப்போ உங்களோட ஜாதகத்துல சர்வாஷ்டவர்க்க பரல் எடுத்து பார்த்தீங்கன்னா சனி கும்பத்துல இருக்கும் பொழுது உங்களுக்கு எவ்வளவு பரல்கள் கொடுத்துருக்காருன்னு பார்க்கணும். அப்போ மொத்தமாகவே ஒரு பரல் ஒரு கட்டத்துல வந்து 8 பரல்கள் இருக்கும். அந்த 8ல வந்து உங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கு, அதாவது 4 பரல்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னா அப்பாடா ஓகே நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நீங்க நினைச்சுக்கலாம். 4 பரல்களுக்கு மேல இருக்கு அப்படின்னா ஏழரை சனியா இருக்கட்டும், கண்டக சனியா, அஷ்டம சனியாவே இருக்கட்டுமே, நீங்க தைரியமா எல்லா ஒரு காரியத்தையும் நீங்க இறங்கி செய்யலாம். இதே 4 பரல்கள் குறைவா ஒரு 2, 1, 3 இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அப்பதான் நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அப்போ சனியோட பாதிப்பு அப்போ அந்த அது வந்து அப்போ வந்து அவங்களுக்கு அதிகமா அந்த பலன்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். சனியோட பாதிப்புன்றது, சனினா யாரு? முதல் நீதி, நேர்மை, நியாயம் அப்படின்னு சொல்லக்கூடியவர். அப்போ அவர் வந்து நீதிக்கு நீதியா, அதாவது நியாயமா இருந்தா நல்லது. ஒருத்தர் ஏமாத்துறது, ஒருத்தர் போய் அடுத்தவங்க சொத்தை அபகரிக்கிறதோ, இல்ல அடுத்தவங்களை ஏமாத்தி ஒரு விஷயத்த பண்றது, மொத்தத்துல அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாம இருக்கணும். புரியுதுங்களா? அப்போ அந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து நீங்க ரொம்ப அதிகமா கட்டுப்பாடோட இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சனியோட பாதிப்பு குறைவா இருக்கும். ஸோ அந்த மாதிரி சனியோட பாதிப்பு இருக்கும் பொழுது, பரல்கள் ரொம்ப கம்மியா இருக்கும்போது, இந்த மாதிரியான விஷயங்கள் நீங்க செஞ்சுட்டு இருக்கும்போது, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தி எல்லாம் ஒரு விஷயத்த செஞ்சுட்டு இருக்கும்போது கட்டாயம் உங்களுக்கு பாதிப்புகள் அதிகமாகும். அதில் நீங்க எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, இதுதான் நிஜம். சரிங்களா? அப்போ இந்த பாதிப்புகள் இருந்தாலும், இந்த பாதிப்புகள் இருக்கும் பொழுது நான் என்ன செஞ்சா இதுல இருந்து தப்பிக்க முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே இயற்கையாகவே நீங்க வாரந்தோறும் சனிக்கிழமையான சனீஸ்வர பகவானை போய் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. எள்ளு சாதம் காலையில எந்திரிச்சதும் காக்கைக்கு சாதம் படைங்க, எள்ளு தீபம் போடுங்க. இதெல்லாம் உங்களுக்கு நாளடைவில் கொஞ்சம் கொஞ்சம் பலன்களை குறைச்சு தான் கொடுக்கும். 100% குறையாது, ஆனா பாதிப்புகள் குறையும். அதை நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. சரிங்க சார், இப்போ நான் வந்து சர்வாஷ்ட வர்க்க பரலில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு கம்மியாக இருக்குது, இப்போ நீங்கள் சொன்னது எல்லாமே செஞ்சுட்டேன், இப்போ நீங்கள் வந்து சொல்ல சொல்ல நான் எல்லாத்தையுமே வந்து நோட்ஸ் பண்ணி நான் எழுதி வச்சுட்டேன், இப்போ எனக்கு வந்து இந்த கண்டகச்சனி நடந்துட்டு இருக்கு, சிம்ம ராசி நான், எனக்கு இந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குது, நான் என்னதான் பண்ணணும்னு கேட்டீங்கன்னா அமைதியாக இருக்கணும். வேறு ஒன்றுமே இல்லைங்க, இதுதான் வழி. நீங்கள் அமைதியாக இருந்தே ஆகணும். இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கண்டகச்சனியை கொடுக்கும் பொழுது, உங்களுக்கு சனி பரல்களும் கம்மியாக இருக்கும் பொழுது, நீங்க யாரிடமே எந்த ஒரு நபராக இருந்தாலும், ரொம்ப நெருங்கினவங்களா இருந்தாலும் கூட கவனம். புரியுதுங்களா? அப்போ வார்த்தைகள்ல கவனம் இருக்கணும். சொல்ற சொல்ல வந்து கரெக்டா இருக்கணும். சொல்றது ஒன்று செய்யறது ஒன்றா இருக்கக்கூடாது. உங்களை அப்படிதான் வழிநடத்தி கொண்டு போகும். நீங்க ஒரு விஷயத்த சொல்ல சொல்லும், அதை அதுல இருந்து எதிர்மறையா போக வைக்கும். அதே மாதிரி தேவையில்லாத ஒரு வாக்குவாதங்கள், தேவையில்லாத ஒரு வீண் பேச்சுக்கள், இதெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. கணவன் மனைவியாவே இருந்தாலும் கருத்து வேறுபாடுகள் வராத அளவுக்கும் நீங்க ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட நீங்க வழி நடத்திட்டு போகணும்.
இவ்வளவுதாங்க. இதுதான் இது இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு இதுதான் சொல்யூஷன் அப்படிங்கிறத நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் அஷ்டம சனியாக இருக்கட்டும், அர்த்தாஷ்டம சனியாக இருக்கட்டும், ஏழரை சனியாக இருக்கட்டும், இந்த மாதிரி விஷயங்கள்ல என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் அடுத்தடுத்து நான் உங்களுக்கு என்னென்னங்கிறத சொல்கிறேன். ஸோ யாரெல்லாம் எப்படி இருக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் ஒவ்வொரு வீடியோவிலும் நிறைய சொல்ல இருக்கேன். ஸோ அதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோவும் உங்களுக்கு ரெகுலராக நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரணும் அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இன்னும் பல சுவாரஸ்யமான உங்கள் ஜாதகத்தில் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க போகிறீங்க. நம்ம ஜாதகத்தை எடுத்தாலே நாமளே எப்படி பார்த்துக்கலாம், நாமளே என்ன பார்த்து என்ன மாதிரி விஷயங்கள் நம்ம செய்யணும், என்னெல்லாம் செஞ்சால் நமக்கு நல்லது நடக்கும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அதெல்லாம் தொடர்ந்து நீங்கள் வெயிட் பண்ணி பார்த்துட்டே வாங்க. நன்றி. நாளைக்கு மீண்டும் வேற ஒரு நல்ல ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நான் உங்கள் மணிகண்டன். நன்றி, வணக்கம்.